இது வந்து இண்டிகோ உடைய சார்ட், அதாவது இன்டர்குளோப் ஏவியேஷன் லிமிடெட். இதை வந்து நம்ம லைவாக பார்க்க போகிறோம், இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே லைவாக நம்ம பார்க்குறது அப்படிங்கிறது இப்போ என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது இன்றைக்கி வந்து மார்க்கெட் இது டவுன் அப்படின்னு தான் நான் டிசைட் பண்ணியிருக்கேன், நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக டவுன் ஆகணும் அப்படின்னு நேற்றுலேருந்து நேற்று வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து கிட்டத்தட்ட வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும் டவுன் ஆகிருக்கு. அதாவது it means இப்போ இந்த ரேஞ்சில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து செல் பண்ணுறோம். செல் டு பை தான் இங்கே ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அசம்ஷன். அந்த அசம்ஷன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத லைவாக நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஷார்ட் பொசிஷன் எடுப்போம், இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து என்ன பண்ணுறோம், இங்கே வந்து நாம் என்ட்ரு ஆகிட்டோம். ஃபோர் எயிட் ஃபோர் டூ நம்மளுடைய கான்செப்ட் பிரகாரம் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு கிடைச்சா போதும். It means எவ்வளோ இவ்வளோ ஸோ இங்கே இருக்கு இல்லையா, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா ஃபோர் செவன் எயிட் செவனுக்கு ரீச் ஆச்சுன்னா it will be good. Sorry, இங்கே ஃபோர் எயிட் டூ ஒன்னுக்கு ரீச் ஆச்சுன்னா it will be good. Stop loss வந்து இங்கே நம்ம இந்த ரேஞ்சில் வச்சுக்குவோம், ஏன்னா ரொம்ப கீழே வைக்க வேணாம். இந்த ரேஞ்சில் வச்சுக்குவோம். ஆனால் ஸ்டாப் லாஸோட ரேஞ்ச் வந்து ஒன் பாயிண்ட் டூ செவன், அதை மைண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த தடவை வந்து கீழே நல்லா வரும் அப்படிங்கிறது ஒரு அசம்ஷன். அது வருதா அப்படிங்கிற கான்ஃபிடண்ட்டாக வருதா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த இடம் இது வந்து ஒரு நல்ல ரேஞ்ச், இங்கே வரணும்னு எதிர்பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து அதாவது பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னா ஃபோர் எயிட் ஒன் செவனில் ஹிட் ஆகணும். அதுக்கு அடுத்த லெவல் நான் மார்க் பண்ணுறது எங்கன்னா இங்கே ஒரு பர்சன்டேஜ் பக்கம் கிட்டத்தட்ட ஃபோர் செவன் நைன் ஒன் இதுவும் அச்சீவ் ஆகும். இந்த ரெண்டு லெவலும் அச்சீவ் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுடைய ப்ரெடிக்ஷன். க ஷூராக அச்சீவ் ஆகும், வெயிட் பண்ணி பாருங்கள். மார்க்கெட்டோட மூமெண்ட்டை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இது ஏன் இவ்வளோ ஷூராக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கிராஃப், இந்த கேண்டலினுடைய பேட்டர்ன் இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கப்புறம் இந்த பர்டிகுலர் கம்பெனியில் இருக்கிற நியூஸை வந்து கேதர் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு அசம்ஷன் கூட நம்ம போகிறோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப சரியாக நாம் அனலைஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த விஷயம் நடக்கும். வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா twenty nine August twenty four nine ஃபிஃப்டீனுக்கு first candle create ஆகியிருந்தது. அதுக்கு அடுத்த கேண்டில் இது, இது அடுத்து அதுக்கு அடுத்த கேண்டில். இது வந்து ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் தான். இந்த ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் தான் இது இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் தான் நம்ம வந்து ட்ரேட் எடுத்திருக்கோம். அது என்ன மாதிரி அச்சீவ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கமான், கீழே வாங்க. இப்போ வந்து இதில் ஒரு ஒரு புரிதல் என்ன அப்படின்னா, இன்னும் கீழே வருமா அப்படின்னா இன்னும் கான்ஃபிடண்ட்டாக வரும்னு நம்பலாம். ஏன்னா இங்கே வந்து ஓப்பனை பிரேக் பண்ணியிருக்கு. இந்த கேண்டிலினுடைய க்ரீன் கேண்டில் இருக்குது, அதனுடைய ஓப்பனை இந்த ரெட் கேண்டில் பாடி பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ பிரேக் பண்ணதுனால கீழே வரத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் நாம் நினச்ச இந்த பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் டார்கெட் ஈஸியாக ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதாவது இந்த இடம் என்னது, what is that, four eight one nine reach ஆகணும். ஓகே, ஸோ அது ரீச் ஆகி ஆகணும். அது வந்து ஆயிடுச்சுன்னா நாம் நினச்ச இந்த டார்கெட் அச்சீவ்டு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போது கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா லாஸில் தான் இருக்கும். அது சின்ன லெவல் லாஸில் இருக்கும். இந்த ஏரியா லாஸாக தான் இருக்கும் கண்டிப்பாக. இதை பற்றி நாம் யோசிக்கவே கூடாது. ஏன்னா இப்போ இந்த ஒரு கேண்டில் க்ரியேட் ஆகிருக்குல்ல, இதனுடைய ஓப்பன் இங்கே இருக்குது. இந்த ஓப்பனை இந்த பாடி பிரேக் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் மேலே போகும். ஸோ அதனால் நமக்கு ஒரு ரேஞ்ச் இருக்குது இந்த இடம். அதுக்கு அடுத்த ரேஞ்ச் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற ஒரு பெரிய கேண்டில். இந்த கேண்டிலினுடைய ஓப்பனை பிரேக் பண்ணணும். அல்டிமேட்டாக இந்த ஷேடோ எட்ஜ், அதாவது four eight one four eight eight ஜீரோவில் பிரேக் அவுட் நடந்தது அப்படின்னா மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆனால் அதுவும் வந்து இப்போ நாம் ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகாமல் மார்க்கெட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு நம்ம ஒரு புரிதலோடு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே வந்து இந்த ரெட் கேண்டில் இருக்கு இல்லையா, இதனுடைய ஓப்பனில் தான் இது சாரி இதனுடைய க்ளோஸில் தான் இந்த அடுத்த கேண்டிலினுடைய ஓப்பன் இருக்குது. ஸோ அது கீழே போகலை.
ஸோ இந்த ரேஞ்ச் பொறுத்தளவு க்ரீன் கேண்டிலுடைய ஓப்பனை இந்த ரெட் கேண்டில் பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் டவுன் சைடு மூமெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் கேண்டிலுடைய பாட்டம் இருக்கு இல்லையா, அதாவது க்ளோஸ் பொசிஷன் இருக்குல்ல, இந்த க்ளோஸ் ஏரியாவை தான் இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இது வந்து மூவிங்கில் இருக்குது. பட் இப்போ என்னென்னா இந்த ஓப்பனை பிரேக் பண்ணணும். ஸோ பிரேக் பண்ணுன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது வந்து அதாவது மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு நாலாவது கேண்டில் கிட்டத்தட்ட nine thirty three, so thirty ஃபைவ்க்கு இந்த கேண்டில் முடியும். இந்த கேண்டில் முடிஞ்ச உடனே நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து அந்த கீழ் ரேஞ்ச் வந்திருக்கா. இப்போ என்னென்னா இது கீழே க்ளோஸ் கீழே ஆச்சுன்னா நமக்கு வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், மார்க்கெட் டெஃபினட்டாக கீழே வரும் அப்படின்னு. இது என்னென்னா வெயிட் பண்ணணும், நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணணும். இப்போது ஆக்சுவலாக இது வந்து என்ன சொல்லுவோம், அதாவது இந்த கேண்டலுடைய பேட்டர்னே வந்து டவுன் சைட் கேண்டில் தான். இது வந்து ஒரு டோஜியாகவே ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக கீழே வரும் அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. ஸோ மார்க்கெட் வந்து நாம் எதிர்பார்த்தபடி ஒரு சூப்பர் மூமெண்ட்டில் வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் இப்போ என்ன ரேஞ்சில் இருக்குது? ஃபோர் எயிட் டூ ஃபைவ்ல இருக்குது இல்லையா, ஃபோர் எயிட் டூ ஃபைவ்ல இருக்குது. அதாவது ஃபோர் எயிட் ஒன் நைன் வந்தால் நம்ம டார்கெட் அச்சீவ்ட். அப்படி தான். வெயிட் பண்ணுங்கள், ஈஸியாக வரும். இப்போ இன்னொன்று வந்து இந்த ரெட் கேண்டிலுடைய ஓப்பன் ஆனால் பிரேக் பண்ணி மேலே போகலை. ஸோ அதனால் வந்து it's good தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம எதிர்பார்த்த அதே விஷயம் நடக்கும். கமான், கீழே வாங்க. எட்நூற்றி பத்தொம்போது பத்தொம்போது எட்நூற்றி இருபத்தொன்று வந்திருக்கு. எட்நூற்றி பத்தொம்போது வரணும், எட்நூற்றி இருபத்தி ஒன்று வந்திருக்கு. வந்துருச்சா? ஓகே, நம்ம டார்கெட் அச்சீவ்ட், அவ்வளோதான், கேம் ஓவர். இப்போது நாம் என்ன பண்ணுறோம்னா இந்த டார்கெட் அச்சீவ்ட், பட் நான் இன்னொரு வேக்காக இன்னொரு கான்ஃபிடென்ட்காக சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த மார்க்கெட் இவ்வளோ தூரம் வரும். ஸோ இதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போது இந்த கேண்டில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இதை டவுன் சைடு தான். இது சின்னதாக ஒரு டோஜி மாதிரி ஒரு சின்ன பாடி க்ரியேட் ஆகிருக்கு. Okay, good. இதுவும் பாருங்கள், அதை கடந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறமும் இங்கே வந்திருக்கு. இப்போ என்னென்னா, இப்போ இந்த ரேஞ்சை க்ராஸ் பண்ணிடுச்சு, அது ஒரு குட். இன்னொரு விஷயம், இது மறுபடியும் கீழே எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த ரேஞ்ச் வச்சுருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு, அதாவது என்ன அப்படின்னா, இங்கே ஒரு சப்போர்ட்டிங் லெவல் இருக்கிறது. ஸோ இந்த சப்போர்ட்டிங் லெவலில் டச் பண்ணிவிட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது வந்து கீழே மறுபடியும் பிரேக் அவுட் ஆகி கீழே போகலாம். ஆனால் நம்ம ரேஞ்ச் இவ்வளோ தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் இந்த லெவல்லையே நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்திருந்தால் நம்மளுடைய டார்கெட் அச்சீவ் ஆகிருக்கும். இல்லை, இதில் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இப்போ என்ன இதனுடைய ரேஞ்ச் என்னதுன்னா ஃபோர் செவன் நைன் ஒன் அந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னா டார்கெட் அச்சீவ்டு. அது என்னென்னா, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் நம்மளுடைய டார்கெட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். ஸோ பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று, சரியாக நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அந்த ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். அது கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் ஈஸியாக நடக்கும். இங்கே இந்த கேண்டில் எடுத்துக்கிட்டால் டவுன் சைட் கேண்டில். இப்போ இந்த கேண்டில் வந்து இந்த இடத்துல க்ளோஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது அப் சைட் கேண்டிலாக மாறிடும். அப்புறம் green colour sorry up trend start ஆக ஆரம்பிக்கும். ஆனால் இது வந்து இங்கே க்ளோஸ் ஆகக்கூடாது, இதுலேயே க்ளோஸ் ஆகக்கூடாது. இது வந்து இந்த பா ஷேடோவை விட இந்த பாடி பெருசாக க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம அடுத்த நம்ம நினச்ச டார்கெட் அச்சீவ் ஆகும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். இது இங்கே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதாவது ஷேடோவை விட பாடி சின்னதாக க்ளோஸ் ஆகக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். பார்ப்போம் எந்த மாதிரி க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த ரெட் கலர் கேண்டில் கீழே வந்துட்டுருக்கு. இது ஓகே, ஓரளவுக்கு. அதாவது அந்த ஷேடோவும் வந்து கீழே வந்திருக்கு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இப்போது இந்த ஏரியாவில், அதாவது இந்த அடுத்த கேண்டில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ ஸ்டார்ட் ஆன கேண்டில் வந்து ப்ரீவியஸ் கேண்டிலுடைய க்ளோஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இன்னும் அந்த செல்லிங் ஃபோர்ஸ் வந்து இன்னும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறமா வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரேஞ்ச் வரைக்கும் மார்க்கெட் வரணும். நம்ம அந்த சப்போர்ட்டிங் லெவல்லையும் அதை தான் மீன் பண்ணுறோம்.
ஸோ எவ்வளோ தூரத்தில் வருதுன்னு பார்ப்போம். ம் கீழே வரான். இப்போ அந்த ப்ரீவியஸ் கேண்டலுடைய ஷேடோவை கிராஸ் பண்ணிருச்சுன்னா கொஞ்சம் மேக்ஸிமம் சரன் கீழே வந்திருக்கான வாய்ப்பு இருக்கும், சீக்கிரம் ரீச் ஆயிரும். இப்போ ஷேடோவை கிராஸ் பண்ணிட்டான். ஸோ ஷேடோ கிராஸ் பண்ணோன்னே இன்னும் ஸ்ட்ரென்த்து, அதாவது செல்லிங் ஃபோர்ஸ் வந்து அதிகமாகும். அப்போ மார்க்கெட் வந்து ஈஸியாக கீழே வந்துடும். ஏன்னா இந்த சப்போர்ட்டிங் லெவல் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம பவுன்சிங் பாயிண்ட் இருக்குது, பவுன்ஸ் ஆகும். ஸோ ஆனால் அந்த இடத்த ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் பவுன்ஸ் ஆகும். ஸோ அதை வந்து கான்ஃபிடண்ட்டாக நம்ம நம்பலாம். ஏன்னா ப்ரீவியஸ் பார்த்திங்கன்னா ரெட் கேண்டில், அதுக்கப்புறம் டோஜி, அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பாடி, அதுக்கப்புறம் ரெட் கேண்டில் தான். ஸோ அதனால் கான்ஃபிடென்ட் லெவல் நமக்கு நல்லாவே இருக்கும். ஈஸியாக இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்மளால் ஒரு ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். கமான், கீழே வந்துடுங்க. ம் ம் இன்னும் கொஞ்சம் தான். வாங்க வாங்க வாங்க, வந்துட்டிங்களா? Hello Indigo, please come down. ஏன்னா நாங்கள் வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்ட்ராட்டஜியில் ஒரு ப்ராஃபிட் எடுத்துட்டோம். இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு பர்சன்டேஜுக்காக. ஸோ அதனால் வந்து you don't waste our time. வந்துடுங்க, கீழே வந்துடுங்க. ம் கமான், சீக்கிரம் வாங்க. கமான். ம் சூப்பர். நீங்கள் வந்து ப்ரீவியஸ் கேண்டலுடைய ஷேடோ பிரேக் பண்ணிட்டீங்க. அதனால் டெஃபினட்டாக கீழே வந்து டச் பண்ணிட்டு தான் நீங்கள் மேலே போகணும், மேலே போகிற ஐடியா இருந்தால். ம் ஸோ தயவு செஞ்சு எங்களுடைய டார்கெட் பாயிண்ட்டை டச் பண்ணிடுங்க. Yes, come on.
So it's good. ஓகேவா? ம் இன்னும் கொஞ்சம் வாங்க வாங்க வாங்க. அதாவது எனக்கு வந்து ஃபோர் செவன் நைன் ஒன்னை தொடணும். நீங்கள் ஃபோர் செவன் நைன் ஒன்னை தொட்டுட்டா ஓகே குட், அவ்வளோதான். ஏன்னா எங்களுடைய டார்கெட் ரேஞ்ச் அவ்வளோதான். ஃபோர் செவன் நைன் ஒனில் பை பண்ணணும். ஹிட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். Good, super. இன்னும் கான்ஃபிடண்ட்டாக வந்தால் நல்லா இருந்திருக்கும். நைன் ஒன்னை க்ராஸ் பண்ணி நைன்ட்டி அப்படி வந்தீங்கன்னா ஃபோர் செவன் நைன் ஒன் எங்கள் எதிர்பார்க்குறோம். அதை தாண்டி நைன்ட்டி அப்படிலாம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா மேலே திடீர்னு பவுன்ஸ் பேக் ஆனிங்கன்னா அது வந்து அது என்ன லெவலில் எடுத்துக்கிறதுன்னு ஒரு தோணும்ல. கான்ஃபிடண்ட்டாக எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. பட் கீழே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ now super, சொல்கிறதெல்லாம் பண்ணுறீங்க Indigo, very good, nice. So we have achieved. Simple. Thank you guys. இது மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கிளாஸ்க்கு வாங்க. நீங்கள் இந்த மாதிரி டெக்னிக்கலாக எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஸோ தாராளமாக நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். Okay, interesting. Thank you.